ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் இதோ முடியப் போகிறது. கேள், கேட்டுவிட்டால் நிம்மதியாக தூங்குவாய். உன் சாயப்பா சொல்வது கேட்பாய்தானே? நீ நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். பேசும் வார்த்தையானது பேனா முள்ளை விட கூர்மையானது. எனவே கவனமுடன் பேச வேண்டும். அது எப்போது வேண்டுமானாலும் மனதை சிதைக்கக்கூடும். மேலும் தேவையற்ற கோபம் நம்மளவே ஏமாற்றிவிடும். பொறுமையை மட்டும் கடைபிடிக்க வேண்டும். மனதில் உறுதியான தீர்மானம் இருந்தால் முடியாத காரியம் கூட முடியக்கூடியதாக மாறும். நான் சொல்வதெல்லாம் உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அதேபோல்தான் மன உறுதி இல்லாத போது முடியக்கூடிய காரியம் கூட முடியாத காரியமாக மாறிவிடும். ஆகவே பிரச்சனைக்கான தீர்வை அறியும் முன்பு பிரச்சனை எவ்வாறு ஏற்பட்டது என்று தெரிந்து கொள்வது அவசியம்தான். பிரச்சனை எவ்வாறு ஏற்படுகின்றது? ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது, மற்றொன்று செயல்படாமல் யோசித்து கொண்டிருப்பது. என்ன நான் சொல்வது புரிகிறதா? இந்த இரண்டு விஷயத்தால் மட்டுமே பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே எந்த செயலை செய்தாலும் நன்றாக சிந்தித்து செயல்படுவதே சிறப்பு. இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பமே கிடையாது, வேதனைகள் இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தார்கள் என்பவர்கள் உள்ளார்களா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. ஆகவே இதுவே உலகத்தின் இயல்பு என தெரிந்து வாழ பழகிக்கொள். இதுவே நிதர்சனம் கூட. ஏன் நீ கஷ்டங்களை பார்த்து பயப்படுகின்றாய்? நம் வாழ்வில் கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் நமக்கு போராடும் குணம் இல்லாமலேயே போய்விடும். அதேபோல்தான் பிறர் உன்னை பார்த்து ஏளனம் செய்தாலோ எகத்தாளம் செய்தாலோ அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னுடன் தான் உன் நம்பிக்கையின் முழு வடிவமாக உன் சாயப்பா நான் இருக்கிறேனே, பின் ஏன் பயப்படுகிறாய்? நீ போராடும் போது பலர் உன்னை பார்த்து இது வீண் முயற்சி என்பார்கள். ஆனால் அதே இடத்தில் நீ வெற்றி பெற்ற பிறகோ இது விடாமுயற்சி என்பார்கள். ஆகையால் உனது வாழ்க்கையில் நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. வெற்றி உன் பக்கம் நிச்சயமாக உன் பக்கம்தான் இருக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாக இரு. ஆகவே நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் அந்த நேரத்தில் உன் வசப்படுவார்கள். இதை மட்டும் நீ உன் சாயப்பா நான் சொல்வதை கேட்டால் ஒரே நாளில் உனக்கான வாழ்க்கை நினைத்ததுபடி நடந்துவிடும். உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே.
என் செல்லப்பிள்ளை எப்பொழுதும் பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண சகிக்க முடியவில்லை என்னால். உனது ஏக்கம் எனக்காக உன் சாயப்பாவுக்கு மட்டுமாகவே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கிறேனே. என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு நான் இருக்கிறேன் என் செல்லமே, தைரியமாக இரு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, யாருமே நிரந்தரமில்லை. பெற்ற தாய், தந்தை, மனைவி, கணவர், குழந்தைகள் எல்லாம் குறிப்பிட்ட எல்லை வர மட்டுமே தான் வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக உன் கடைசி கடைசி வரப்போவது உன் சாயப்பா நான் மட்டும்தான். அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். இன்பத்தை கண்டு ரொம்பவும் பரவசம் அடையாதே, அதேபோல் துன்பத்தை கண்டு ரொம்பவும் துவண்டும் போகக்கூடாதே. உண்மை உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, நீ என்னை நினைத்து உன் நாமத்தை என் நாமத்தை உச்சரிக்க, ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். குழப்பம் வேண்டாம், தீர்வு என் கையில்தான் உள்ளது. நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் நிச்சயமாக கிடைக்கும். நான் உன்னை ஒரு கவசம் போல் காத்து கொண்டுதான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ நலமோடும் சுகமோடும் வாழப்போகிறாய். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு தரப்போகிறேன். இவற்றையெல்லாம் நீ ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதை உன் சாயப்பா நான் பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டாமா? அன்பை மட்டுமே பகிர்ந்து கொள். அழகான வாழ்க்கை உனக்கு காத்திருக்கிறது. உன் வாழ்க்கை பிறகு பார், உன் சொர்க்கமாகும். உன் முன்னேற்றத்தை இனி யாராலும் நிச்சயமாக தடுக்கவே முடியாது. ஆம் செல்லமே, நீ உனக்கு நல்ல நாள் எப்பொழுதோ தொடங்கிவிட்டது. அதை அனுபவிக்க தயாராக இரு. இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. நீ போராடாமல் வெறுமனே இருப்பதுதான் அவமானம். ஆகவே அந்த அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும். ஆகவே வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் நீ புரிந்து கொள்வாய்.
சோம்பேறித்தனம். ஆம், சோம்பேறித்தனத்தை முதலில் தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் வாழ்க்கையில் நீ முன்னேற முடியும். இந்த உலகத்தில் நிரந்தரமானது இருவரை என்று நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று உனக்குள் இருக்கும் நான், உன் சாயப்பா. யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டுமே, அவர்களுக்குத்தான் நஷ்டம், உனக்கில்லை. உனக்கு நான் இருக்கிறேன். ஆனால் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இப்போது உன் அருமை புரிந்து, உன் அன்பை புரிந்து <clears throat> ஓடோடி உன்னிடம் வர இருக்கிறார்கள். உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை புரிந்து கொண்டு வரும்போது பெருந்தன்மையுடன் அவர்களை ஏற்றுக்கொள். வெறுத்து விட வேண்டாம். ஒரு முறை பிரிந்தால் அடுத்த முறை உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள். உனக்கான எல்லாவற்றையும் நான் நல்லதாகத்தான் செய்யப் போகிறேன். உனக்கான அனைத்து விஷயங்களையும் அன்புடன் செய்து கொடுத்து முடிப்பேன். ஆகவே உனக்காக நான் அம்மாவாக அப்பாவாக எப்போதும் உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டு வருகிறேன். வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டை தொட்டுவிட்டாய் என் செல்லமே. என்னால் முடியும் என்று உறக்கச் சொல்லிப்பார். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் நிச்சயமாக ஒரு துணிவு பிறக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. ஆகவே நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். ஏன், உலகமே உன் வசப்படும். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். இமயத்தை கூட நீ இலகுவாக கடந்து விடலாம். ஆம் செல்லமே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை எல்லாம் ஒரு அதிசயத்தில் தான் முடியப் போகிறது. கேட்டுவிட்டாய் அல்லவா? நாளைய பொழுது உனக்கு நிச்சயமாக நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.